Viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம் பார்க்க இருக்கிற பதிவானது U G T R B exam hall ticket release பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எந்த வெப்சைட்டு, அதை உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரதா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். நீங்கள் பயனடை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்க எல்லாரையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே வியூவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை ஆறு பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் ஜீரோ மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாள் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர் தேர்வு எதிர்வரும் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜனவரி ஒன்று ஜனவரி முதலாவது மாதம் ஏழாவது தேதி அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு தேர்வர்கள் விண்ணப்பித்திருக்காங்க. அந்த விண்ணப்பித்த தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட் எனப்படக்கூடிய நுழைவுச்சீட்டானது ஆசிரியர் தேர்வாரி இணையதளத்தில், அதாவது T R B T N dot G O V dot in அதில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. எனவே தேர்வர்கள் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல், அதாவது இன்று முதல் அவர்களது யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு கடவுச்சொல் மூலம் ஆகியவற்றை உள்ளீடு செய்து தங்களுக்குரிய ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவுச்சீட்டை முன்னதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுக்குரிய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ இதற்கு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதை இன்னைக்கு தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே வீவர்ஸ், நீங்கள் உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். ஸோ தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள் மெட்டீரியல்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் நம்முடைய சேனல் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கிறோம். அதில் பிளேலிஸ்ட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். தேர்வில் வெற்றி பெற எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.